இதை சாப்பிட்றதுக்கு எதுக்கு நம்ம வெளியே போகணும்? நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். டைமும் வேஸ்ட்டு, செலவும் மிச்சம். இதை எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? Welcome to Kifa Vlogs. வாங்க நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா chicken donuts. இது செய்கிறது ரொம்ப ஈஸி. வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு 1/2 kg boneless பீஸாக சிக்கன் எடுத்துக்கோங்க. அது சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு பவுலில் சேர்த்துக்கோங்க. க்ளீன் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட ginger garlic paste, soya sauce, pepper தூள், கரம் மசாலா, தனி மசாலா, ஜீரகத்தூள், கொஞ்சமாக இதுக்கு தேவையான உப்பு எல்லாம் சேர்த்துக்கோங்க. 2 க்ரீன் சில்லி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறணும். இதோட ஒரு வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. 4 பிரெட் ஸ்லைசஸையும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக போட்டுக்கோங்க. ஒரு உருளைக்கிழங்கு, வேக வச்ச உருளைக்கிழங்கு இதோடய சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அதை ஒரு 1/2 அன் ஹவர் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. 1/2 அன் ஹவர் கழித்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கணும். ரெடி பண்ணி வச்சுருந்த சிக்கனை அதில் போட்டு நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க எல்லாத்தையும். இப்போ கொஞ்சமாக கையில் ஆயில் தடவிக்கோங்க. ஆயில் தடவி ஒரு பால் ஷேப்புக்கு சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. அதை நம்ம மெதுவடைக்கு தட்டுற மாதிரி லைட்டாக தட்டிக்கிறணும். நடுவில் ஹோல் போட்டுக்கோங்க. இதை டோனட்ஸ் கட்டர் வச்சு கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். ஆனால் இது ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இப்போ இதுக்கு 2 முட்டையை வந்து பீட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். முட்டையில் 2 முட்டையை வந்து கொட்டி ஊற்றி கொஞ்சமாக பெப்பர் சால்ட் போட்டு நல்லா பீட் பண்ணி அதை எடுத்து வச்சுக்கோங்க. டோனட்ஸை வந்து கோட் பண்ணுறதுக்கு ப்ரெட் க்ரம்ஸ் தேவைப்படும். ப்ரெட் க்ரம்ஸையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டோனட்ஸை எக்கில் வந்து டிப் பண்ணி ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எல்லாத்தையும் இப்படி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இதை நம்ம ஸ்டோர் பண்ணி கூட வச்சுக்கலாம் ஃப்ரீசரில். தேவைக்கு அப்பப்போ எடுத்து பொரித்து சாப்பிடலாம். இந்த மாதிரி நம்ம ஸ்டோர் பண்ணிக்கிடலாம். இந்த மாதிரி எல்லாத்தையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பொரிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு கடாய் வச்சு ஆயில் இட்டு ஆயில் ஹீட் ஆனோடனே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த டோனட்ஸை அதில் ஃப்ரை பண்ணி எடுக்கணும். எப்போவுமே ஆயிலில் பொரிக்க சொல்ல மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிங்க. அப்போ தான் உள்ளக்க நல்லா வெந்து வரும். இந்த மாதிரி கொஞ்சமாக போட்டு பொரிங்க, நிறைய போட்டுறாதீங்க. போட்டால் அது பிரிஞ்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா கோல்டன் கலர் வர்ற வரைக்கும் நல்லா பொரிச்சு எடுங்க. உள்ளக்க நல்லா சாஃப்டாக, மேலே நல்லா கிறிஸ்பியாக டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கிட்ஸுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.